உங்க பொண்ணுக்கு அடிபட்டு ஜிஹெச்சுக்கு கொண்டு போயிட்டு இருக்கேன்னு சீக்கிரம் வாங்க சொல்லி போன் வந்துச்சு. தெரியாம நானும் என் பூர்ணியும் இடிச்சு போய் பதறி எடுத்து போன எங்ககிட்ட கையெழுத்து போட்டு வாங்கிட்டு போன பொண்ண பொண்ணமா தங்காட்டுனாங்க.
என்னையா சொல்ற? என்ன சொல்ற? என்னையா சொல்ற? அப்ப நான்சிய பார்க்க முடியாதா? ஏயா ஹோமுக்கு போன் பண்ணி சொல்லல? ஏயா ஹோமுக்கு போன் பண்ணி சொல்லல?
முரளி.
முரளி தம்பி, ஒரு நிமிஷம். ஃபாதர் என்ன சொல்கிறாருன்னு கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க.
முரளி, உன்னால் நான்சி இல்லைங்கிறத எப்படி ஏற்றுக்க முடியலையோ அதே போல் மருதவேலும் தன்னோட மகள் அமுதா இப்போ இல்லைங்கிற உண்மையை ஏற்றுக்கக்கூடிய மனநிலையில் அவரும் இல்லை தான். மருது, இவங்க பேர் முரளி, இவங்க பேர் ஜீவா. இவங்க ஏதாவது உங்ககிட்ட தவறாக நடந்திருந்தா இவங்க சார்பாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ ஃபாதர், நீங்கள் பெரியவங்க, இப்படியெல்லாம் பேசக்கூடாது.
அதுக்காக மட்டும் இல்லை மருது, நான் மன்னிப்பு கேட்க வேறொரு காரணமும் இருக்குது. தாயும் தகப்பனையும் ஒரு விபத்தில் பறி கொடுத்துட்டு உறவுக்காரங்களும் கைவிட்ட நிலையில் இருந்த இரண்டு குழந்தைகளில் ஒரு குழந்தையான நான்சியை உங்களுக்கு நான் தத்து கொடுக்கும்போது இன்னொரு குழந்தை முரளியை பற்றி உங்களுக்கு நான் சொல்லாமல் இருந்ததுக்கு காரணம் இருக்கும் வருது. முரளிக்கு தன்னுடைய பழைய ஞாபகமெல்லாம் திரும்ப வராதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அப்படி நடந்தால் சந்தோஷப்படுறாள் நானாக தான் இருப்பேன். ஏன்னா அந்த குழந்தையும் தன்னோட பழசையெல்லாம் மறந்து ஒரு புது வாழ்க்கை வாழும்னு நினச்சேன்.
எப்போ முரளி நான்சியை பற்றி கேட்டு என் முன்னாடி வந்து நின்னானோ அப்போ தவறு செய்துட்டோமோன்னு தோணுச்சு. ஆனால் ஆசைப்பட்ட மாதிரி எல்லாருக்கும் எல்லாமே அமையறதில்லை. குழந்தை நான்சிக்கு எல்லாமே தானாகவே அமைஞ்சது. நான்சி மூலியமாக மருது குடும்பமும் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு தான் நான்சியை மருது குடும்பம் தத்தெடுக்க அப்போ சம்மதம் சொன்னேன். அதுவும் நான் ஆசைப்பட்ட மாதிரி முழுமையடையலை.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. என்னை விட வலியும் வேதனையும் உங்களுக்கு தான்ப்பா அதிகம், உங்களுக்கு தான்ப்பா அதிகம். நான் உங்ககிட்ட அப்படி தப்பா நடந்திருக்க கூடாதுங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா.
ஜீவா, முரளி கூட்டிட்டு வா.
சரிங்க ஃபாதர்.
முருகா, காரில் வெயிட் பண்ணுறேன், ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு வா.
முரளி தம்பி, போகலாம்.
ஃபாதர், நான்சிய நீ என் தங்கச்சி, நான் தான் உன் அண்ணன்னு இங்கிருந்து பிரிச்சு கூட்டிட்டு போகன்னு கர்த்தர் மேல ஆணையா நான் நினைக்கல ஃபாதர், நான் நினைக்கல. ஒரு தாயந்திக்கு கிடைக்காத கொடுப்பனை ஒரு அண்ணனா எனக்கு கிடைக்காத வாழ்க்கை நான்சிக்கு கர்த்தர் அவ இழந்த எல்லாத்தையும் கொடுத்திருக்காருன்னு ஒரு முறை சந்தோஷமா பார்த்துட்டு போலான்னு வந்த ஃபாதர். ஆனா அதை பார்க்க கூட கொடுப்பனை இல்லை ஃபாதர், எனக்கு கொடுப்பனை இல்லை. கொஞ்ச நாளைக்கு நான்சி இல்ல அமுதாவா வாழ்ந்த இங்க நானும் இருந்துட்டு வர்ற father. Please father,
Please father, கொஞ்ச நாள் இங்கே இருந்துட்டு வரேன் ஃபாதர். இருக்கட்டும் ஃபாதர். என் பொண்ணு நான்சிக்கு முரளி அண்ணன்னா முரளி எனக்கு மாந்தானே ஃபாதர். ப்ளீஸ் ஃபாதர், இருக்கட்டும் ஃபாதர்.